அன்பார்ந்த தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் என் பேர் விஜயலட்சுமி, சேலம் மாவட்டம் சாலையோர வியாபார சங்கத்தில் நான் இருக்கேன். மாவட்ட தலைவராகவும் இருக்கேன், மாநில குழுவிலும் பொறுப்பாக மாநில குழுவிலும் இருக்கேன். citu தொழிற்சங்கம் தான் என்னை வந்து இந்த அளவுக்கு முன்னேற்றி மாநில அளவு வரைக்கும் என்னை கொண்டு சென்றுள்ளது. இதில் வந்து நான் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ வந்து மாநகராட்சியில் ஒரு அங்கீகாரமும் citu தான் வாங்கி கொடுத்துருக்குது. அந்த மாநகராட்சியில் இப்போ வெண்டிங் கமிட்டி, விற்பனை குழு, விற்பனை அல்லாத குழு அப்படின்னு ரெண்டு தரம் பிரிச்சிருக்காங்க. அதில் நான் இந்த சேலம் மாவட்டத்தில் citu சங்கம் சார்பாக நான் வந்து மெம்பராக இருக்கேன். இப்போ மாநகராட்சியில் பார்த்திங்கன்னா சாலையோர வியாபாரிகளுக்கு மத்திய அரசோட மத்திய அரசோட ஆணைய பிரகாரம் இப்போ வந்து ஸ்ட்ரீட் வெண்டர்ஸ்க்கு ஐடி கார்டு, லோன் கொடுக்கறது, இது சம்மந்தமாக மாநகராட்சியில் பேசியிருக்கிறாங்க. அது விஷயமா இங்கே உள்ள தொழிலாளர்களுக்கும் நாங்கள் ஐடி கார்டு வாங்கி கொடுத்துருக்கோம், லோன் பேங்க் மூலிமா வாங்கி கொடுத்துருக்கோம். முன்ன வந்து போன ஸ்கீமில் வந்து பத்தாயிரம், இருபதாயிரம், ஐம்பதாயிரம் இருந்தது. இந்த ஸ்கீமில் வந்து பதினஞ்சாயிரம், இருபத்தஞ்சாயிரம், ஐம்பதாயிரம்னு சொல்லி மாநகராட்சியிலையும் மத்திய அரசும் சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து நம்ம தொழிலாளர்களுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கோம். வருகின்ற ஆறு ஒம்பது ஆறு முதல் ஒன்பது வரை கோவை கோயம்புத்தூரில் பதினாறாவது மாநில மாநாடு தொழில் citu தொழிற்சங்க மாநாடு நடைபெற உள்ளது. இதற்கு மாநில அம்மாநாட்டில் மாநிலம் முழுவதிலும் இருந்து எண்ணற்ற பிரதிநிதிகள் கலந்து கலந்து கொண் கலந்து கொள்ள உள்ளனர். மாநாட்டை சிறப்பிக்கும் வகையில் மக்களுக்காக போராடிய இன்னுயிர் நீத்த தியாகிகளின் நினைவாக சேலம் சிறை தியாகிகளோட வகையில் மாநிலம் முழுவதிலும் ஜோதி பயணமாக மாநாட்டில் கொண்டு செல்லப்பட உள்ளது. அவ்வகையில் அவ்வகையில் சேலம் சிறை தியாகிகளின் ஜோதி பயணம் november மூணாம் தேதி காலை சேலம் மத்திய சிறையின் அருகிலிருந்து புறப்பட்டு தர்மபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை வழியாக மாநாட்டிற்கு செல்கிறது. தொள்ளாயிரத்தி ஐம்பதில் காங்கிரஸ் ஆட்சியில் முந்நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தோழர்கள் மக்களின் ஜனநாயக உரிமைக்காக போராடிய தோழர்களை சேலம் சிறையில் அடைக்கப்பட்டனர். சி பிரிவின் கீழ் அரசியல் கைதிகளாக நடத்த வேண்டும் என்று போராடிய தோழர்களை பொறுத்து கொள்ள மனமில்லாத காங்கிரஸ் அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிப்ரவரி பதினொன்று அன்று ஜெயில் வார்டன் கிருஷ்ணபிள்ளை தலைமையில் தோழர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் பதினேழு பேர் சம்ப பதினேழு பேர் பேர் நூற்றி ஐந்து ரவுண்டு குண்டடி, நூற்றி ஒன்று ரவுண்டு குண்டடி நடத்தப்பட்டாங்க. அதில் வந்து பதினேழு பேர் நெஞ்சு குண்டு பாய்ந்து அந்த இடத்திலேயே உயிர் நீத்தாங்க. மேலும் ஐந்து பேர் வந்து சித்திரவதை செய்து தடியடிக்கு உள்ளாக்கப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிர் நீத்தாங்க. இவங்களோட போராடிய உயிர் நீத்த சேலம் சிறை தியாகிகளை போற்றும் வகையில் இந்த ஜோதி பயணம் ஒவ்வொரு ஆண்டும் பதினொன்றாம் பதினொன்று பிப்ரவரி அன்று நாங்கள் அனுசரிக்கப்படுகிறது. மேலும் இந்த கோவை மா கோவை மாநா பதினாறாவது மாநாட்டிற்காக இந்த பய ஜோதி பயணம் எடுத்து செல்லப்படுகிறது. சிறை தியாகிகளின் நினைவாக மணிமண்டபம் கட்டுவதற்கு அரசாங்கத்திடம் கோரிக்கை citu தொழிற்சங்கம் வலியுறுத்தியுள்ளது. அதற்கான உத்தரவாதமும் கொடுத்துள்ளனர். சிறை தியாகிகளின் ஜோதி பயணம் சென்றடையவும் சாலையோர வியாபாரிகளின் சங்கத்தின் சார்பாக மாநில மாநாட்டை வாழ்த்துகிறோம். நன்றி தோழர்கள்.